ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது செம்பருத்தி பூவுங்க. அழகான இந்த செம்பருத்தி பூ ரொம்ப நாளாக நான் வந்து பூக்களையே இந்த செடியில், இந்த செம்பருத்தி செடி நல்லா உயரமாக வளருது, ஆனால் பூக்கலை அப்படின்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மொக்கு ஒன்று விட்டுது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு செம்பருத்தி பிஸ்கெட் கலரில் அழகான ஒரு பூ பூத்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இது வந்து முதல்ல ஒரு சிறிய செடியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா உயரமாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் பூவே பூக்கலை. சரி இது பூக்காது போல் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மொக்கு விட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்பருத்திலே பல கலர்ஸ் இருக்குது. ரெட் கலர்ஸ் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் இருக்குது. இந்த மாதிரி பல கலரில் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கே வந்து செம்பருத்தி வைக்கணும், நிறைய செடி வச்சு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஏற்கனவே ஒரு சிறிய செடி ஒன்று செம்பருத்தி ரெட் கலர் கிடச்சிருச்சு. இப்போ எனக்கு ஒரு பிங்க் கலர் பிஸ்கெட் க கலர்ந்த ஒரு கலரில் எனக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வேறு ஒரு கலரில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசையாக இருக்குது. அடுத்து என்ன கலருன்ட்டு அப்புறம் நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் வந்து செம்பருத்தி செடி வ வளர்க்கலாம், கற்றாழை வளர்க்கலாம், மல்லிகை வளர்க்கலாம், ரோஜா வளர்க்கலாம். இப்படி அது சிறிய செடிகளாக இருந்து கொஞ்ச நாள் கழித்து காத்திருந்து நம்ம வந்து அதனுடைய நன்மையை நம்ம வந்து அடையலாங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து செடிகளை நட்டு காத்திருந்து பூக்கும்போது நம்ம மனசில் ஏற்படுற ஒரு சிறிய ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைங்க. நீங்கள் வந்து இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா எடுத்தோடனே எல்லாமே கிடச்சிடாது. செடி நடணும், அதுக்கு வேண்டிய சூழலை கொடுக்கணும், அதுக்கு வேண்டிய உரங்களை கொடுக்கணும், அதுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுக்கணும், அதில் சூரிய வெளிச்சம் படுற மாதிரியும் வைக்கணும், அதை தினந்தோறும் பராமரிக்கணும். இப்படி ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நம்முடைய எண்ணங்கள் அந்த தோட்டத்து மேலேயும் செடிகள் மேலே இருந்தால் நிச்சயமாக நம்ம நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது தாங்க இந்த செடி. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பூ உங்களுக்கும் கிடைக்கும். பார்க்கும்போது எவ்வளோ மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. இது ஒரு மாதிரி பிஸ்கெட் கலர் பிங்க் கலர் கலந்த ஒரு செம்பருத்தியாக இருக்குது. இந்த செம்பருத்தி செடி நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டா இல்லை மீஷோவான்னு தெரியல. பட் ஆனால் வந்து ஓரளவு வந்துடுச்சு. சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா செம்பருத்தி நிறைய செடிகள்லாம் வீட்டில் இருக்குது. எனக்கு செம்பருத்தி செடி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது இப்போ எனக்கு நிறைவேறிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு செடி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி திருவினையாக்கும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம முயற்சி செய்து நம்ம பலனை அனு அனுபவிக்கும் போது தாங்க தெரியும் அதனுடைய பலன்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.